அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயர் போற்றி என் வார்த்தைகளை துவங்குகிறேன். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், நாயகத்தை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், உலக முஸ்லீம்கள், குறிப்பாக புனிதமான இந்த ஜும்ஆவில் அமர்ந்திருக்கிற நம்மின் மீதும், நமது குடும்பத்தினர்கள், சந்ததியினர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லோரின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் பேருளால் பரக்கத்தான ஒரு ரமதானுடைய மாதத்தை நிறைவு செய்துவிட்டு ஷவ்வாலுடைய முதல் ஜும்ஆவில் நாம் வீற்றிருக்கிறோம். ரமதானுடைய காலகட்டத்தில் மற்ற மாதங்களில் இல்லாத அளவிற்கு பெரும் முயற்சி செய்திருக்கிறோம், சிரமம் எடுத்திருக்கிறோம், நிறைய தொழுதிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா நம்மிடமிருந்து நிச்சயமாக அதை கபூல் செய்து கொள்வான் என்று ஆதரவும் வைத்திருக்கிறோம். அந்த இபாதத்துகளில் நாம் தொழுத வணங்கிய இபாதத்துகளில் மிக முக்கியமாய் ரமலானுடைய காலகட்டத்தை சிறப்புப்படுத்துவதற்காக, அழகுபடுத்துவதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வணக்கம் என்பது குர்ஆனுடைய திலாவத். ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் அறிமுகப்படுத்துவதும் குர்ஆனை வைத்துத்தான். இந்த ரமலான் தனக்குள்ளே பொதிந்திருக்கக்கூடிய அந்த லைலத்துல் கத்ர் அது சிறப்புப்படுத்தப்படுவதும் குர்ஆனை வைத்துத்தான். எனவே முழு ரமலானும் குர்ஆன் என்கிற அந்த ஒற்றை வார்த்தையை கொண்டு மற்ற மாதங்களை விட உயர்ந்து நிற்கிறது. அந்த மாதத்தில் அதிகமான முறையிலே குர்ஆன் ஓத வேண்டும் என்று நாம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறோம், ஆர்வப்படுத்தப்பட்டிருக்கிறோம். முன் வாழ்ந்த எல்லா இமாம்களும் இறைநேச பெருமக்களும் ஒவ்வொரு ரமலானிலேயும் 30 குர்ஆன்கள், 60 குர்ஆன்கள், தொழுகையில் மட்டும் 30 குர்ஆன்கள், தொழுகைக்கு வெளியே 60 குர்ஆன்கள் என்றெல்லாம் ரமலானுடைய காலகட்டத்தை குர்ஆனோடு தன்னை இணைத்துக் கொண்டு வாழ்ந்த வரலாறுகளை எல்லாம் நாம் படித்திருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆன் அதிகமாக சிறப்புப்படுத்தப்படுவதற்கான காரணம், குர்ஆனோடு இந்த சமூகம் ஒட்டி வாழுகிற காலமெல்லாம் குர்ஆனை பிடித்து வாழுகிற காலமெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு செல்வார்களே, இரண்டு விஷயங்களை உங்களிடத்தில் நான் விட்டுவிட்டு செல்லுகிறேன், அந்த இரண்டையும் உங்களுடைய கடவாய்ப்பார்களை கொண்டு நீங்கள் இறுக பிடித்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதை நீங்கள் இறுக பிடித்திருக்கிற காலமெல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்று சொல்லுவார்கள். அதில் ஒன்று அல் குர்ஆன் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அந்த குர்ஆன் இந்த சமூகத்தோடு சேர்ந்திருக்கிற காலமெல்லாம் இந்த சமூகம் வளர்ச்சி பாதையிலேயே இருக்கும், இந்த சமூகம் முன்னேற்ற பாதையிலேயே இருக்கும். இந்த சமூகத்தை யாரும் அவ்வளவு சீக்கிரமாக வெற்றி பெற்றுவிட முடியாது, இந்த சமூகத்தை யாரும் வீழ்ச்சி அடைய செய்துவிட முடியாது. என்றைக்கு குர்ஆனை இந்த சமூகம் விட்டு விடுகிறதோ, என்றைக்கு குர்ஆன் சார்ந்த கல்விகளை இந்த சமூகம் விட்டு விடுகிறதோ, இந்த சமூகம் இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் குர்ஆனை அடிப்படையாக வைத்துத்தான். குர்ஆனை நாம் தூரமாக்கி விட்டோம், குர்ஆன் ஓதுவதை தூரமாக்கி விட்டோம், குர்ஆனுடைய தர்ஜுமாக்களை படித்து சிந்திப்பதை தூரமாக்கி விட்டோம், குர்ஆனுடைய தத்துவங்களை விளங்குவதை விட்டும் நாம் தூரமாக்கி விட்டோம். இன்னமும் நம்முடைய பல வீடுகளில் குர்ஆன் வெறுமனே பரக்கத்திற்காக வேண்டி மட்டுமே அலமாரிகளில் மூடி வைக்கப்பட்டிருக்கிறது. வெறுமனே பரக்கத்திற்காக வேண்டி மட்டுமே பல கடைகளிலே குர்ஆன் மூடி வைக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆனை ஓதத் தெரியாத ஒரு சமூகமாக இந்த சமூகம் உருவாகி கொண்டிருக்கிறது. யதார்த்தம் அதுதான். குர்ஆன் யாருக்கெல்லாம் ஓதத் தெரியுமோ அவர்கள் குறைந்தபட்சம் இந்த ரமலானை பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள். ஆக குறைந்தபட்சம் ஒரு குர்ஆனாவது இந்த ரமலானில் ஓதி முடிக்கிறார்கள். ஆனால் குர்ஆனை ஓதத் தெரியாத சமூகம் ரமலானிலேயும் அந்த குர்ஆனை கண்டுகொள்வதில்லை, ரமலான் அல்லாத மற்ற மாதங்களிலேயும் குர்ஆனை அவர்கள் கண்டுகொள்வதில்லை. ஏன் சமூகத்திலே இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது? நம்மால் ஏன் குர்ஆனை விரித்து பார்க்க முடியவில்லை என்று சொன்னால், அவை அனைத்துக்குமான ஒரே காரணம், குர்ஆனை ஓத வேண்டிய காலகட்டாயத்தில், ஓத வேண்டிய பருவத்தில் அந்த குர்ஆனை நாம் முறையாக ஓத கற்றுக்கொள்ளவில்லை. குர்ஆனை ஓத வேண்டிய அந்த சிறு வயதில், அதை கற்றுக்கொள்ள வேண்டிய சிறு வயதில் அந்த குர்ஆனை நாம் கற்றுக்கொள்ளவில்லை. எனவே நமக்கு வயதாகிவிட்டது, பெரியவர்களாகிவிட்டோம், இப்பொழுது குர்ஆனை எடுப்பதற்கான நேரமும் இல்லை, எடுத்தால் ஓதுவதற்கான வழியும் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கான பருவத்தையும் தங்களுடைய நபிமொழியிலே பெருமானார் மறைமுகமாக சுட்டிக்காட்டினார்கள். அத்திபு அவுலாதக்கும் பிஸலாசி ஹிசால், உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுத்தர வேண்டும். பெருமானாருடைய வார்த்தை, உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுத்தாருங்கள், என் மஹப்பத்தை கற்றுத்தாருங்கள், என் குடும்பத்தின் மஹப்பத்தை கற்றுத்தாருங்கள். மூன்றாவதாக பெருமானார் வத்திலாவத்தில் குர்ஆன், குர்ஆனை ஓதுவதற்கு கற்றுத்தாருங்கள், குர்ஆன் சார்ந்த மார்க்க கல்விகளை குழந்தைகளுக்கு கற்றுத்தாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை முறையாக கற்றுக்கொள்வதற்கு அவர்கள் அமைத்த பருவம் என்பது குழந்தை பருவம். அந்த வயசுல ஒருவர் குர்ஆனை ஓதுவதற்கு தவறிவிட்டார் என்று சொன்னால் இருக்கிறார்கள், அல்லாஹ் நாடிய சில நபர்கள் இன்னமும் இருக்கிறார்கள். தங்களுடைய வயோதிக காலத்தில் குர்ஆனை ஓத கற்றிருக்கிறார்கள். தங்களுடைய வயோதிக காலத்திலே குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிதுகளும் கூட உண்டு. ஆனால் பெரும்பாலும் 100க்கு 99% குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கான பருவம் என்பது குழந்தை பருவம். வளர்ந்ததற்கு பிறகு, பெரியவர்களானதற்கு பிறகு, வயது முதிர்ந்ததற்கு பிறகு குர்ஆனை ஓத கற்றுக்கொள்வதும் சிரமம், அது சார்ந்த மார்க்க கல்விகளை தெரிந்து கொள்வதும் சிரமம். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நபிமொழியிலே இப்படியே சொல்லுவார்கள், ஒரு குழந்தைக்கு சிறுவயதிலேயே குர்ஆனை கற்றுக் கொடுப்பது என்பது கல்லிலே செதுக்கப்படுகிற எழுத்திற்கு சமமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள். அந்த குழந்தை பருவத்தில் கற்றுக்கொள்ளுகிற குர்ஆன் எத்தனை வயதை தாண்டினாலும் அவர்களுடைய கல்விலிருந்து அது நீங்குவதில்லை. காரணம், பச்சை மரத்தில் அடிக்கப்பட்ட ஆணியை போன்று அது பதிந்து விடுகிறது, அப்படியே உள்ளே அமர்ந்து விடுகிறது. எத்தனை காலங்களானாலும் அது அவ்வளவு சீக்கிரமாக அந்த குர்ஆனை ஓதுகிற அந்த பண்பு, குர்ஆனை ஓதுகிற அந்த ஆற்றல் குறைந்து விடுவதில்லை. மனப்பாட சக்தி குறையும். குர்ஆனை ஒரு முறை நன்காக ஓத கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் எத்தனை வயதானாலும் குர்ஆனை ஓத முடியும், தொடர்ந்து ஓத முடியும். ஆனா மனனம் செய்யறதுங்கிறது அப்படி இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஹதீஸ் உண்டு, அவிழ்த்து விடப்பட்ட ஒட்டகம் ஓடிவிடுவதை விட கல்விலிருந்து மனனம் செய்யப்பட்ட குர்ஆனுடைய ஆயத்துகள் ஓடிவிடும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவே மனனம் செய்த ஹாஃபிதுகள் தொடர்ந்து அதை ஓதிக்கொண்டிருந்தால் மட்டும்தான் தக்க வைத்துக் கொள்ள முடியும். ஆனால் குர்ஆனை பார்த்து ஓதுகிற ஆற்றல் என்பது சிறு வயதிலே நன்கு ஓதி பழகிவிட்டோம் என்று சொன்னால் பெரியவர்களானதற்கு பிறகு அது மறப்பதில்லை. ஆனால் இன்றைக்கு குர்ஆனை ஓதத் தெரியாத ஒரு சமூகம் உருவாகி கொண்டிருப்பதற்கான காரணம், குழந்தை பருவத்தில் குர்ஆனை ஓதுவதை அவர்கள் விட்டுவிட்டார்கள். குர்ஆனை முறையாக ஓத கற்றுக்கொள்ளவில்லை என்கிற காரணத்தினால் குர்ஆன் சன்னம் சன்னமாக இந்த சமூகத்திடமிருந்து போய்க் கொண்டிருக்கிறது. இது சாதாரணமாக கடந்து போகிற விஷயம் அல்ல.
இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஹதீஸை ரிவாயத்து செய்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என் உம்மத்து இந்த குர்ஆனிலிருந்து தூரமாகி கொண்டிருக்கும், இந்த உம்மத்து தூரமாகி கொண்டிருக்கும். எந்த அளவிற்கு என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு நாள் இரவு விடுகிற போது யாருடைய கல்விலையும் குர்ஆனுடைய ஒரு ஆயத்தும் இருக்காது, எல்லாம் அழிந்துவிடும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாருடைய கல்விலையும் குர்ஆன் இருக்காது. ஏன்? அது பதிவு செய்யப்பட்டிருக்கிற அந்த காகிதங்களிலேயும் குர்ஆனுடைய எழுத்துக்களும் அச்சுக்களும் இருக்காது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை சொல்லுகிற போது கூடியிருந்தவர்கள் கேட்டார்கள், காகிதத்தில் இருக்கக்கூடிய அச்சுக்கள் காணாமல் போகுவது என்பது பாரதூரமான விஷயம் அல்ல. ஆனால் மனனம் செய்திருக்கக்கூடிய ஆயத்துகள் எப்படி ஒரே இரவில் மறந்து போகும்? இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஆம், இந்த சமூகத்திற்கு ஒரு காலம் அப்படி வரும், குர்ஆனை அவர்கள் தூரமாக்கி விடுவார்கள், குர்ஆனை விட்டும் வெகு தூரமாக இந்த சமூகம் சென்றுவிடும். திடீரென அல்லாஹ் ஒரு நாள் இரவு எல்லோருடைய கல்விலிருந்தும் குர்ஆனுடைய ஆயத்துக்களை மறக்கடிக்க செய்து விடுவான். அவர்களுடைய கல்புகளில் ஆபாசமான கவிகளும் கவிதைகளும் பாடல்களும் மட்டும், அறியாமை காலத்தினுடைய பாடல்கள் மட்டும் பாக்கி இருக்கும் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளையும் ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆன் நமக்கு ஓத தெரியவில்லை என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. குர்ஆன் எனக்கு ஓத தெரியலைங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல. குர்ஆனை விட்டும் வெகு தூரம் நாம் போய்விட்டோம் என்று பொருள். எவருடைய கல்விலே குர்ஆனுடைய ஒரு ஆயத்து கூட இல்லையோ அது பாழடைந்த வீட்டை போல என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடிய வயதிலே அதை கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பருவத்திலே அந்த குழந்தைகளுக்கு அந்த கல்வியை கொடுத்து விட வேண்டும். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், காலையில் ஒருவர் ஒரே ஒரு குர்ஆனுடைய ஆயத்தை படிப்பது, மனனம் செய்வது, அது சார்ந்த மார்க்க கல்விகளை கற்றுக்கொள்வது என்பது 100 ரக்காத்துகள் நஃபில் தொழுவதை விட சிறந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு நாள் காலையில ஒரே ஒரு ஆயத்தை ஓதுவது, கற்றுக்கொள்வது, அல்லது அதில் அடங்கி இருக்கக்கூடிய மார்க்கம் சார்ந்த மசாயில்களை கற்றுக்கொள்வது, சுருக்கமாக சொல்ல போனால் குர்ஆனுடைய ஒரு ஆயத்தின் கல்வியை கற்றுக்கொள்வது 100 ரக்காத்துகள் நஃபில் தொழுவதை விட சிறந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இந்த மார்க்கத்தில் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த மார்க்க கல்விக்கு, அதிலும் குறிப்பாக மக்தபினுடைய கல்விகளுக்கு. நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு என்ன மக்தபு கல்விகளை தந்திருக்கிறோம்? குர்ஆனை நாம் கற்றுக்கொள்ளவில்லை, குறைந்தபட்சம் என்னிலிருந்து உருவாகுகிற என் சந்ததிகளாவது அந்த குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டும்.
குர்ஆனை ஓதியவர்கள் அல்லாஹ்வினுடைய ஃபதலை கொண்டு அதனுடைய தாத்பரியத்தை, அதனுடைய ரகசியத்தை, அதனுடைய சுவையை உணர்ந்திருக்கிறார்கள். தங்களுடைய குழந்தைகளை மக்தப் மதரசாக்களுக்கும் அனுப்பி வைக்கிறார்கள். ஆனால் குர்ஆன் மீது பெரிய அபிப்பிராயம் இல்லாதவர்கள், பெரிய அளவு ஈடுபாடு இல்லாதவர்கள், குர்ஆனை ஓதத் தெரியாதவர்கள் பல பேர் இன்னமும் அந்த கல்வியை தங்களுடைய குழந்தைகளுக்கு கொடுக்காமல் அவர்களை வீட்டில் வைத்திருப்பது என்பது ஒரு குர்ஆன் ஓதத் தெரியாத ஒரு பெரும் கொண்ட சமூகத்தை, ஒரு சந்ததியை உங்களிடமிருந்து உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் கவனத்தில் வைக்க வேண்டும். கியாமத்துடைய நாளில் இந்த உலகத்தில் ஒரு அடியான் செய்த எந்த அமல்களையும் அல்லாஹ் திருப்பி செய்யணும்னு சொல்ல மாட்டான். அமல்கள் செய்கிற இடம் என்பது உலகம் மட்டும்தான், அது கூலி வழங்கப்படுகிற இடம். ஆனால் திலாவத்துல் குர்ஆனுக்கு மட்டும் அல்லாஹ் ஒரு தனி அந்தஸ்தை, முக்கியத்துவத்தை வைத்திருக்கிறார். குர்ஆனை ஓதுகிற அந்த அமலுக்கு மட்டும் அல்லாஹ்விடத்தில் தனி அந்தஸ்துண்டு. உலகில் அந்த அமலை அதிகம் செய்தவர்களுக்கு மறுமையில் அல்லாஹ் உத்தரவிடுவான், நீ குர்ஆனை ஓது, அவர் ஓத ஓத சுவனத்தில் அவருக்கான அந்தஸ்து உயர்ந்து கொண்டு போகும். நீ எங்கே உன் குர்ஆனை நிறுத்துகிறாயோ அதுதான் சுவனத்தில் நீ தங்கப் போகிற இடம் என்று ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியானிடத்தில் சொல்லுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். எனக்கு குர்ஆனே ஓத தெரியல, ஆகிரத்துல போய் ரப்பு குர்ஆனை ஓதுன்னு சொன்னா என்ன பண்றது? திடீர்னு அல்லாஹ் ஓத சொல்லிட்டானா என்ன பண்றது? கண்ணியத்திற்குரியவர்களே, திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதுறதுங்கிறது ஒரு முஸ்லிமினுடைய அடிப்படை கடமை. அது ஒரு மொழியை கற்றுக்கொள்ளுகிற தனி கல்வி அல்ல, அரபு மொழியை கற்றுக்கொள்ளுகிற தனி கல்வி அல்ல. அரபு மொழியையும் மார்க்கத்தையும் ஒரு காலத்திலேயும் பிரிக்க முடியாது. அஹிப்புல் அரபு, அரபு மொழியை நீங்கள் நேசியுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏன்? அரபு மொழியில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கிறது. நான் அரபு மொழியில் தான் வந்திருக்கிறேன். சுவனவாசிகள் அரபு மொழியில் தான் பேசுவார்கள். எனவே அரபு மொழியை விரும்புங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அரபையும் இந்த மார்க்கத்தையும் ஒரு காலத்திலேயும் பிரித்து விட முடியாது என்கிற போது குர்ஆனை கற்றுக்கொள்வது என்பது நம்முடைய அடிப்படை கடமை. குர்ஆன் ஓத தெரியாமல் கபருக்குள் நாம் செல்லுகிறோம் என்று சொன்னால் யோசித்து பாருங்கள். குர்ஆன் ஓத தெரியாது, ஒரு எழுத்து கூட வாசிக்க தெரியாது, திடீர்னு மௌத்து வந்துருச்சு, கபர்ல கொண்டு போய் வச்சுட்டாங்க, நம்முடைய நிலை எப்படி இருக்கும்? கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனை காலமெல்லாம் ஓதிக்கொண்டிருந்த சஹாபாக்களுடைய நிலை என்ன தெரியுமா? ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கெல்லாம் தெரியும், மிகப்பெரிய படை தளபதி. இந்த மார்க்கத்திற்காக வேண்டி தன்னுடைய காலங்களை அர்ப்பணித்தவர்கள், தன்னுடைய எல்லா நேரங்களையும் இந்த மார்க்கத்திற்காக அர்ப்பணித்தவர்கள்.
தன்னுடைய வாழ்நாளில் பாதியை இஸ்லாத்தை எதிர்ப்பதற்காக செலவு செய்தாலும் மீதமுண்டான பாதியை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு பெரும் பெரும் போர்கள் எல்லாம் இவர்களுடைய தலைமையில் தான் வெற்றி கொள்ளப்பட்டது. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு மரணப்படுக்கையிலே குர்ஆனை கட்டிப்பிடித்துக் கொண்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். குர்ஆனுடைய சில பிரதிகள் அவருடைய கையிலே இருந்தது, அணைத்துக் கொண்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். கேட்கும்போது பதில் சொன்னாங்க, என்னுடைய வாழ்க்கையில் பெரும் கொண்ட நாட்களையும் நேரங்களையும் அல்லாஹ்வினுடைய பாதையில் போர் செய்வதற்காக வேண்டியே நான் கழித்து விட்டேன். இதோ இந்த குர்ஆனை வாசிப்பதற்கான நேரம் மிக குறைவு, எனக்கு மிக குறைவாகவே கிடைத்திருக்கிறது, குர்ஆனை மிக குறைவாகவே நான் ஓதி இருக்கிறேனே என்று நினைத்து நான் சஞ்சலப்படுகிறேன், கவலைப்படுகிறேன் என்றார்கள் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. குர்ஆன் இறங்குகிற போது வாழ்ந்த சஹாபி, குர்ஆன் இறங்குவதை நேரடியாக பார்த்த சஹாபி, அவருடைய மொழி சிறப்பாக குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு சஹாபி. ஆனால் அதிகமாக ஓதவில்லையே என்று மரணத்திருவாயிலே அவர் அழுகிறார் என்று சொன்னால் குர்ஆன் அறவே ஓத தெரியாத நாம் எப்படி யோசிக்க வேண்டும்? கணியத்திற்குரியவர்களே, குர்ஆனுடைய குழந்தைகளுடைய மார்க்க கல்விங்கிறது வெறும் குர்ஆனை ஓதுவதோடு மட்டும் நின்று விடுவது. அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, எதிர்கால பிரச்சனைகள் இருக்கிறது, ஈமான் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறது. குழந்தைகளுக்கு அந்த கல்வியை நாம் தர மறுத்தோம் என்று சொன்னால் கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு நம்முடைய சந்ததிகளை ஈமான்தாரிகளாக நாம் பார்க்க முடியாது. ஹுசைன் அஹமது மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய மார்க்க அறிஞர். தன்னுடைய மக்தபு சம்பந்தமான ஒரு நூலிலே அவர் குறிப்பிடுகிறார், உங்களுடைய குழந்தைகளுக்கு அவர்களுடைய குழந்தை பருவத்திலேயே மார்க்கம் சார்ந்த கல்வியை எப்படியாவது கொடுத்து விடுங்கள், இல்லை என்று சொன்னால் இந்த சமுதாயத்தில் மிக விரைவில் முர்த்தத்தாகக்கூடிய சூழல்கள் பெருகிவிடும் என்கிறார்கள். சாதாரணமான வார்த்தை அல்ல. இன்னை கண்கூடா பார்க்கிறோம், கண்கூடாக பார்க்கிறோம். காலமெல்லாம் முஸ்லீம்களாக வாழ்ந்துவிட்டு 10, 11 வரைக்கும் 12 வரைக்கும் முஸ்லீமா இருப்போம். அதற்கு பிறகு யாரையோ காதலித்தோம் என்பதற்காக வேண்டி, யாரையோ ஒருவரை விரும்பினோம் என்பதற்காக வேண்டி ஆண்களும் பெண்களும் மதமாறி செல்லுகிற சூழலை இன்றைக்கு சர்வசாதாரணமாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களை, குழந்தைகளுக்கு அந்த மார்க்க கல்வியை கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் பெரிய மார்க்க அறிஞராக்கணும், பெரிய ஆலிமாக முஃப்தியாக மாற்ற வேண்டும் என்பதல்ல. குறைந்தபட்ச அடிப்படை மக்தபு கல்வியை கொடுத்து விடுங்கள். அது கொடுத்துட்டோம்னா கூட பெரும் பெரும் ஆபாசங்கள் இருந்து நம்முடைய குழந்தைகளை பாதுகாக்க முடியும். குறிப்பாக இன்றைக்கு சமாளிக்கவே முடியாத நிலையில் இருக்கிற போதை வஸ்துக்களை விட்டும் நம்முடைய குழந்தைகளை பாதுகாக்க முடியும். உலகின் எந்த மூலைகளுக்கு நீங்கள் அனுப்பினாலும் ஈமானிய பாதுகாப்போடு அவர்கள் வாழ்வார்கள் என்று உத்தரவாதம் கொடுக்க முடியும். குழந்தைகளுக்கு அந்த கல்வியை கொடுக்கல, அதுக்காக நாம எந்த முயற்சியும் செய்யல, உலக கல்விதான் நமக்கு அசல் என்று நாம் நினைத்தோம் என்று சொன்னால் இந்த வாழ்க்கை திடீர்னு முடிஞ்சு போயிடும். ஆகிரத்தில் பெரிய நஷ்டவாளிகளாக நாம் நிற்க வேண்டிய சூழல் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்ட மார்க்க கல்வியை பற்றி அல்லாஹ் உங்களிடத்திலே விசாரிப்பான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தப்பிச்சிட முடியாது.
உன் குழந்தைக்கு என்ன சொல்லி கொடுத்த ஷரியத் சம்பந்தமா? அல்லாஹ்விடத்தில் கேள்வி உண்டு, பதில் சொல்லியாக வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, எனவே குழந்தைகளுடைய விஷயத்தில் பெற்றோர்கள் பெரும் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு பள்ளிக்கூடத்திற்கு எடுக்கக்கூடிய அக்கறையில் ஒரு 10% இந்த மார்க்க கல்விக்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸ்கூலுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் நாம மார்க்க கல்விக்கு கொடுக்கிறது இல்லைங்கிறது 100%. ஸ்கூல்ல ஒரு பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் வச்சாங்கன்னு சொன்னா, அல்லது ஒரு பெற்றோர்கள் கலந்தாய்வு கூட்டம் வைத்தார்கள் என்று சொன்னால், எவ்வளவு பெரிய வேலை இருந்தாலும் விட்டுட்டு வந்துடுறோம். ஆனா ஒரு மக்தபினுடைய மதரசாவிலே இப்படி ஒரு ஆசிரியர், ஒரு பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் வச்சாலும், ஒரு பெற்றோர்களுடைய கூட்டம் வச்சா கூட, ஒரு ஞாயிற்றுக்கிழமையா பார்த்து, அதுவும் முகூர்த்த நாட்கள் இல்லாத நிலையா பார்த்து, காலையிலேயே சீக்கிரம் அவர்களை அழைத்து ஒரு மணி நேரத்திலேயே மீண்டும் திரும்பியான், இப்படி ஏராளமான அம்சங்களையும் ஏராளமான செய்திகளையும் கவனத்திலே கொண்டு அவர்களை அழைத்ததற்கு பிறகும் கூட வரக்கூடியவர்கள் 100ல வெறும் 5 பேர், வெறும் 5 நபர்கள் மட்டும். கணியத்திற்குரியவர்களை, மார்க்க கல்வியை நாம எந்த தரத்தில் வைத்திருக்கிறோம்? இன்றைக்கு இந்த சமூகம் குர்ஆனுடைய, ஹதீஸினுடைய, தஃசீருடைய எல்லா செய்திகளையும் பாதுகாத்து பாதுகாத்துத்தான் இந்த தரத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அந்த குர்ஆனையும் தஃசீர்களையும் எழுதிய இமாம்கள், அந்த மூத்த குடிமகன்கள், மார்க்க அறிஞர்கள், அவர்கள் இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக அவர்களுடைய பெற்றோர்கள் கொடுத்த விலை என்பது சாதாரணமானது. 23 வருஷம், 27 வருஷம், ஒரு 6 வயசு 5 வயசுல கொண்டு போய் எதையாவது ஒரு ஊர்ல ஒரு 500 1000 மைலுக்கு அப்பால்கள் கொண்டு போய் விட்டு விட்டு வந்து விட்டார்கள் என்று சொன்னால், 25 வருஷம் 30 வருஷம் முழுசா ஓதி ஒரு பெரிய ஆலிமானதற்கு பிறகுதான் மீண்டும் அவர் வீட்டுக்கு வருவார்கள். பெரும் சிரமம். அவர்கள் கொடுத்த விலை சாதாரணமானதல்ல. இன்னைக்கு நாம காலை அல்லது மாலை வெறும் ஒரு மணி நேரம் உங்களுடைய குழந்தைகளை எங்களிடத்தில் கொடுத்து விடுங்கள், மார்க்கம் சார்ந்த சில செய்திகளை அவர்களிடத்திலே தந்து விடுகிறோம், அவருடைய கல்வியிலே இறக்கி விடுகிறோம் என்று சொன்னாலும் கூட ஒரு ஸ்கூலுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் இங்கே கொடுக்கப்படுவதில்லை. எந்த சிரமத்தையும் எடுக்கிறதுக்கு பெற்றோர்கள் யோசிக்கிறார்கள். ஏன்னா மார்க்க கல்வி, குழந்தை கல்வி அப்படிங்கிறது அவங்களுடைய கல்வியில் அது சம்பந்தமா ஒரு பெரிய ஆர்வமோ அபிப்பிராயமோ இல்லை என்பதை தான் அது காட்டுகிறது. மார்க்க கல்வி எப்படி போனாலும் பரவாயில்ல, அவன் கரெக்டா ஸ்கூலுக்கு போயிடணும், கரெக்டா ஸ்கூலுக்கு போயிடணும், ஒரு நாள் கூட லீவ் எடுக்காம அனுப்புறமா இல்லையா? இங்க அவ்வளவு கட்டுப்பாடுகள் இல்லை. மக்த மதரசாக்கள் கொஞ்சம் அர்ஜென்ட்னு சொன்னா 5 நாள் கூட லீவு கொடுக்குறாங்க, அவசரம்னு சொன்னா ஒரு வாரம் கூட லீவு கொடுக்குறாங்க. ஆனா பள்ளிக்கூடங்களில் எடுக்க சொன்னாலும் நாம அப்படி லீவ் எடுக்கிறது இல்லை, விடுமுறை எடுப்பதில்லை. காரணம், குழந்தைகளுடைய கல்வி பாதிச்சிரும், அது அவனுடைய பரீட்சை உள்ளிட்ட காரியங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும், அவனுடைய எதிர்காலத்திற்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நம்முடைய எண்ணமும் மன ஓட்டமும் இதுதான். மார்க்க கல்வியை ஒரு பொருட்டாகவே நாம் எடுத்துக்கொள்வதில்லை. சமீபத்தில் கூட கேள்விப்பட்டோம், நம்மளுடைய திருப்பூருடைய ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மஹல்லா, கண்ணியத்திற்குரியவர்களே, பெற்றோர்களை நினைத்து ஆச்சரியப்படுகிறோம். இப்படியுமா இருப்பாங்க, இவ்வளவு ஒரு சின்ன சிரமத்தை கூட எடுத்துக்கொள்ள மாட்டார்களா என்று யோசிக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இறுதி நபித்துவத்தை மறுக்கக்கூடிய, ஈமானுக்கே உலை வைக்கக்கூடிய, பெருமானாருக்கு பின்னால் மிர்சா குலாம் என்பவனை நபியாக ஏற்றுக்கொண்ட காதியானிகளுடைய ஒரு பள்ளிவாசல், அகமதியா பள்ளிவாசல் உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். மஹல்லாவுடைய பெயரை சொல்வதற்கு நான் விரும்பவில்லை. ஒரு பள்ளிவாசல் இங்க பக்கத்துல நடக்குது. நம்மளுடைய அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தை சார்ந்த பெருமானாருடைய இறுதி நபித்துவத்தை ஏற்றுக்கொண்ட குடும்பங்கள் கூட பிள்ளைகளை கொண்டு போய் அங்க மக்தபுக்கு விடுறாங்க, அங்க மக்தபுக்கு விடுறாங்க. செய்திகளை கேள்விப்பட்டு ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்டா அவர்கள் சொல்லுகிற காரணம் என்ன தெரியுமா? குழந்தைகள் ரோட்டை கிராஸ் பண்ணி போகணும், அதனால எங்க வீட்டு ஓரத்திலேயே இருக்கிற அந்த பள்ளிக்கு அனுப்பி வச்சிடறோம். ஈமான் இல்லாமல் போய்விடும். கியாமத்துடைய நாளில் சொர்க்கத்தினுடைய வாடையை கூட எந்த காலத்திலேயும் நுகர்ந்து விட முடியாத ஒரு கொள்கைக்குட்பட்ட பள்ளிவாசல் அது. பெருமானார் இறுதி நபி அல்ல, அவருக்கு பின்னால் ஒரு நபியுண்டு என்று சொல்லக்கூடிய கொள்கையை சார்ந்த பள்ளிவாசல் அது. அங்கே என்ன மார்க்க கல்வியை நமக்கு கற்றுத் தருவார்கள், எந்த கொள்கையை கற்றுத் தருவார்கள், ஈமானை துடை தெரிந்து விடுவார்கள். அங்க கொண்டு போய் விடுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டா, குழந்தைகள் சாலைகளை கடந்து போகணும், ரோட்டை கடந்து இந்த சுன்ன ஜமாத்து பள்ளிக்கு வர வேண்டியது இருக்கிறதுனால இங்க நாங்க விட்டுறோம். பிறகு ஆலிம்கள் மஷூரா செய்து சில பேர் போய் அந்த வீட்டிலேயே ஒரு மாடியில ஒரு சின்ன மக்தபு இதை ஏற்பாடு செய்து இப்பொழுது அது நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு சின்ன சாலையை கடந்து கொண்டு போய் நாங்கள் பிள்ளைகளை விட மாட்டோம். ஒரு சரியான மார்க்க கல்விற்கு எங்களால் அந்த சிரமத்தை கூட நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்கிற மனோநிலையில் தான் இன்றைய பெற்றோர்கள் இருக்கிறார்கள். யாரையும் குறை சொல்வதற்கில்லை, சொல்லுகிற போது குறைகளை போன்று தெரியலாம். ஆனால் மறுமைக்கான பெரிய சேமிப்பை பற்றி, மறுமை சம்பந்தப்பட்ட பெரும் ஆபத்தை பற்றி உங்களிடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே உங்களுடைய குழந்தைகள் ஒவ்வொருவரும் மக்தபினுடைய மதரசாவிற்கு வருவதை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். உறுதியாக அது விஷயத்தில் நீங்கள் மிகுந்த கட்டுப்பாடோடு, மிகுந்த கண்டிஷனோடு நீங்கள் அதில் நடந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் ஒரு சின்ன சிரமம், கொஞ்சம் சிரமம், ஆனால் ஆகரத்திலே ஒரு பெரிய ஒரு சவாபிற்குரிய பெரிய ஒரு நன்மைக்குரிய ரப்பிடமிருந்து ஒரு பெரிய கேள்வியிலிருந்து தப்பிக்கக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலகட்டங்களில் வெகு விரைவில் மக்தப் மதரசாக்கள் ஆரம்பமாக இருக்கிறது. எந்த சிரமமும் பார்க்காமல் நாம் முன்னோர்கள் செய்த அவர்கள் செய்த சிரமங்களை பெற்றோரிடத்தில் என்றைக்கும் நாம் எதிர்பார்ப்பதில்லை, அதை கேட்பதும் இல்லை. உங்களுடைய குழந்தைகளை வெறும் ஒரு மணி நேரம் அவர்களுக்கு குர்ஆனை நாங்கள் கற்றுத்தருகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சாப்பிட்டார்கள், எப்படி குடித்தார்கள், எப்படி உறங்கினார்கள், எப்படி உடை உடுத்தினார்கள், அவர்கள் மலம் ஜலம் கழிக்கும் போது என்ன துஆக்கள் ஓதினார்கள், வெளியே வரும்போது என்ன ஓதினார்கள் போன்ற சுன்னத்தான அதே போல மார்க்கத்திற்கு தேவையான அடிப்படை கொள்கைகளை மட்டும்தான் அவர்களுக்கு நாங்கள் சொல்லித் தருகிறோம். இது அவர்களிடத்தில் போய் சேர்ந்து விட்டது என்று சொன்னால் நாம் மன நிம்மதியோடு கண்களை கபருக்குள்ளே அடைத்து விடலாம். இல்லை என்று சொன்னால் நம்முடைய சந்ததிகளை பற்றி உண்டான கேள்வி ரப்பிடத்தில் மிக கடுமையாக மாறிவிடும் என்பதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா புரிந்து அமல் செய்வதற்குண்டான பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. நம்மளுடைய மதரசாக்களையும் மக்தபுகளையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பாதுகாத்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.